கொள்ளுமே. ஆவியான தெய்வமே அசைவாடுமே, அருட்பொழியும் ஜீவனை ஆட்கொள்ளுமே. வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே. ஆவியான தெய்வமே அசைவாடுமே, அருட்பொழியும் ஜீவனை ஆட்கொள்ளுமே. தெய்வீக அக்கினியே இறங்கி வாருமே, உம் திருக்கரத்தின் வல்லமை பொழிந்திடுமையா. தெய்வீக அக்கினியே இறங்கி வாருமே, உம் திருக்கரத்தின் வல்லமையை பொழிந்திடுமையா. திருக்கரத்தின் வல்லமையை பொழிந்திடுமையா. திருக்கரத்தின் வல்லமையை பொழிந்திடுமையா. ஆவியான தெய்வமே அசைவாடுமே, அருட்பொழியும் ஜீவனை ஆட்கொள்ளுமே. வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே. ஆவியான தெய்வமே அசைவாடுமே, அருட்பொழியும் ஜீவி ஆட்கொள்ளுமே. ஆன்மாவின் ஆன்மாவே, அன்பின் ஆவியே, என் சுவாசமாக என்னோடு தங்கிடுமையா. ஆன்மாவின் ஆன்மாவே, அன்பின் ஆவியே, என் சுவாசமாக என்னோடு தங்கிடுமையா. சுவாசமாக என்னோடு தங்கிடுமையா. சுவாசமாக என்னோடு தங்கிடுமையா.
ஆவியான தெய்வமே அசைவாடுமே, அருள்பொழியும் ஜீவனை ஆட்கொள்ளுமே. தூய தேவ பேரொளியே என்னில் வாருமே, என் துணையாக என் வாழ்வில் ஒளிர்ந்திடுமையா. தூய தேவ பேரொளியே என்னில் வாருமே, என் துணையாக என் வாழ் தூங்கிடுமையா. துணையாக என் வாழ்வில் ஒளிர்ந்திடுமையா. துணையாக என் வாழ்வில் ஒளிர்ந்திடுமையா. ஆவியான தெய்வமே அசைவாடுமே, அருள்பொழியும் ஜீவனை ஆட்கொள்ளுமே. வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூய வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயாவியே. ஆவியான தெய்வமே வாருமே. நன்றி ஆண்டவரே. என் ஆவியானவரே இந்த இடத்தில் வருவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றி ஆவியானவரே. இதோ இந்த இடத்திலே நீர் அசைவாடுவதற்காக உமக்கு நன்றி. எங்கள் மத்தியிலே இறங்கி வந்ததற்காக உமக்கு நன்றி. இதோ அன்று இஸ்ரவேல் மக்களை இதோ மேக ஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் வழிநடத்திய ஆவியானவர் இதோ இந்த இடத்திலே வந்ததற்காக உமக்கு நன்றி. இதோ இந்த இல்லத்தை நிரப்பியதற்காக உமக்கு நன்றி. எங்கள் மத்தியிலே நீர் அசைவாடுவதற்காக உமக்கு நன்றி. இதோ அக்கினி ஆனவரே, அபிஷேகம் ஆனவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இதோ எங்களோடு தங்கும் ஆண்டவரே, இதோ எங்கள் இல்லங்களிலே தங்கும் ஆண்டவரே, நாங்கள் இருக்கின்ற பகுதிகளிலே தங்கும் ஆண்டவரே, இதோ எங்களை நிரப்பும் அப்பா. உமது வல்லமையால் எங்களை நிரப்பும் அப்பா. இதோ உம்முடைய வல்லமையை நாங்கள் பெறுவதற்கு இருக்கிற தடையாக இருக்கிற அனைத்து பாவங்களையும் பொறுத்தருளும் ஆண்டவரே. தகப்பனே, இதோ எங்களுடைய பாவங்களுக்காக நீர் ரத்தம் சிந்தினீர் ஆண்டவரே. அதை உணராமல் இருந்த தருணங்களுக்காக மனம் வருந்துகிறோம் அப்பா. தகப்பனே, உம்முடைய ஆசீர்வாதத்தையும் உம்முடைய அன்பையும் பெறுவதற்கு தடையாக இருக்கிற எங்கள் பாவங்களை இதோ இந்த நேரத்திலே நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் அப்பா. ஆவியானவரே, எங்களுடைய குற்றங்களை உணர்த்துவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுடைய பாவங்களை உணர்த்துவதற்காக உமக்கு நன்றி. எங்களுக்காக இதோ இந்த அப்பத்தின் நடுவிலே வீற்றிருக்கிற என் தேவனே, இதோ இந்த நேரத்திலே நாங்கள் உணர்கிறோம். இதோ இந்த நேரத்திலே எங்களுடைய குற்றங்களை உணர்கிறோம் அப்பா. எங்களை மன்னியும், எங்களை மன்னியும் அப்பா. தகப்பனே, எங்களை மன்னியும் அப்பா. ஆவியான தெய்வமே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனை ஆட்கொள்ளுமே.